ஹாய் குழந்தைங்களா, மதுரைன்னு ஒரு அழகான ஊர் இருந்துச்சாம். அந்த ஊருக்குள்ளே ரெண்டு வீடு இருந்துச்சாம். அந்த ஊர் எப்பயுமே பிஸியாகவே இருக்குமா. காரு, பஸ்ஸு, லாரின்னு ஓடிக்கிட்டே இருக்குமா. அந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு ஊரில் அம்மா அப்பாவோட பேச்சை கேட்குற ஒரு அருமையான நல்ல பையனும் இருந்தானா. அந்த பையன் ஹோம்ஒர்க் பண்ணுவானா. எப்பயுமே புக்ஸை அவனோட ஃப்ரெண்ட்ஸாக நினச்சி அதை வச்சு படிச்சுட்டே இருப்பானா. ஜானுன்ற இந்த பையன் ஒரு நாள் புக் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த புக்கில் என்ன இருந்துச்சுன்னா, ஏன் நம்மளால் வானவில்லை இரவு நேரத்தில் பார்க்க முடியாது, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அந்த புக்கில் போட்டு இருந்துச்சாம். அதுக்கு கீழேயே அதுக்கான பதிலும் இருந்துச்சாம். ஏன்னா நம்ம கண்ணுக்கு வானவில் தெரியறதுக்கு சூரிய வெளிச்சம் ரொம்ப முக்கியம்னு போட்டு இருந்துச்சாம். படிச்சிட்டு இருக்கும்போதே அந்த பையனுக்கு தூக்கமும் வந்துச்சாம். அந்த பையன் எப்பயுமே சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரமாக தூங்கி சீக்கிரமாக எந்திரிக்கிற ஒரு நல்ல பையனா. அந்த பையன் அவனோட ரூமில் இந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு அலாரம் அடிக்குமா. அந்த அலாரம் என்னன்னா, Are you sleeping, are you sleeping, brother John, brother John, morning bells are ringing, morning bells are ringing, ding dong bell அப்படின்னு பாடுமா. அந்த பையன் அந்த அலாரம் கேட்டோன்னே எந்திரிச்சு பல்லு விளக்கி குளிச்சுட்டு வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணுவானா. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கூட சேர்ந்து பார்க்குக்கு போய் அவங்க அம்மாவோட கண்காணிப்பில் நல்லா விளையாடுவானா எல்லா இடத்துக்கும் போய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் குழந்தைங்களா. மறக்காமல் அம்மா கிட்ட சொல்லி நம்ம sans view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.